கண்ணியமான சகோதரர்களே நாங்கள் இருக்கக்கூடிய பாவத்தோடு இருந்து கொண்டு நல்ல ஆட்சிய நல்ல அரசனை எதிர்பார்க்கிறது மடத்தன்மையுடைய உச்சகட்டம் சகோதரர்களே இது குரான் சுண்ணா அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது அல்லாமா இபின் உசைமின் அலைஹி ரஹ்மா அவர்கள் சொல்கின்றார்கள் துகஸ் சிறுநஃபில் வாஜ்பாத் அல்லாஹுவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக மாற்றம் செய்கின்றீர்கள் தந்த ஹூனஃபி ஹுருமாத்தில்லாஹ் அல்லாஹ் விளக்கிய விடயங்களை முழுமரண்டாக மனமுரண்டாக முழு விருப்பத்தோடும் செய்கின்றீர்கள் இவ்வாறு செய்து கொண்டு வத்தந்திருன அய்யு அல்லaikum மிஸ்லல் குலஃபாயர் ராஷிதீன் நேர் will beட்ட خليफाக் கலை போண்டவர்கள் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும் உங்களுடைய ஜனாதிபதியாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள் ஃபஹாதா பஈதுன் இது ஒரு ஒருபோதும் நடக்காது நடக்கவே நடக்காது தலையில் இருந்தாலும் நடக்காது வரும் வரைக்கும் உலகத்திலே நடக்காது எல்லா விதமான பாவமான காரியங்களையும் அன்பான தாய்மார்களே சகோதரிகளே அன்பான வாலிபர்களே எல்லா விதமான பாவங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இந்த ஹிஜிரத்தை நாம் செய்வோம் என்றிருந்தால் நிச்சயமாக உண்டாகும் ஒரு ஹதீசிலே சொல்லப்படுகிறது என்னை விளங்கியவர்கள் எனக்கு மாற்றம் செய்தால் அன்பான தாய்மார்களே சகோதரிகளே இந்த நாட்டில் நாங்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்கள் வாழ்வோம் சுமாராக ரெண்டு கோடி மக்கள்ல இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் நாம் விளங்கிய நாமே மாற்றம் செய்தால் சல்லத்து மல்லா என்னை கடுகலவும் விளங்காத ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை அவர்களுக்கு நான் சாட்டி விடுவேன் எங்கள நாட்டில் நாங்கள் நேரடியாக பார்த்தோம் நல்லவர்களாக இருந்தார்கள் கண்ணியமானவர்கள் ஒரு அரசன் ஒரு ஜனாதிபதி நல்லதாக ஆகிறதும் கெட்டவனாக ஆகிறதும் அது அவனுடைய கையில இல்ல முஸ்லிம்கள் ஆகிய எங்களுடைய அமலோட சம்பந்தப்பட்ட விடயம் அசீஸ் ரஹிமகுல்லா அவர்கள் சொல்வார்களாம் உங்களுடைய உங்களுடைய தலைவர்கள் நீங்க காலையில எழுந்ததிலிருந்து இரவில முஸ்லிம்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்களும் படுக்க போறது வரைக்கும் அமல்கள் அல்லாஹுக்கு பொருத்தமாக இருக்கும் என்றிருந்தால் எவ்வளவு பெரிய கெட்டவன் வந்தாலும் நல்ல முறையில் உங்களை ஆட்சி செய்வான் இல்லையா காலையில் விழுத்ததிலிருந்து இரவு படுகைக்கு செல்லும் வரைக்கும் பயங்கரமான பாவங்களிலேயும் அநியாயத்திலேயும் அட்டூழியங்களிலாம் கொண்டிருந்தால் எவ்வளவு பெரிய நல்லவர்கள் வந்தாலும் கெட்டவர்களாக மாறிவிடுவார்கள் ஏன் இது அல்லாஹுவோடு சம்ம அரசர்களுடைய உள்ளம் என்பது அல்லாஹுவோடு சம்பந்தப்படக்கூடிய ஒன்று கொலூகுல் முலூ கிஃபியதி மிஷ்காத் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது இந்த ஹதீஸ் உல் குதுசி அல்லாஹு தாலா சொல்கிறான் குலூபுல் முலூ கிஃபியதி நல்லவனோ கெட்டவனோ இந்த அரசர்களுடைய உள்ளங்கள் என்னுடைய கைவசம் இருக்கிறது ஃபைனல் இந்த அடியார்கள் பாவங்களை விட்டுவிட்டு இதா அதூனி எனக்கு வழிபட்டு நடப்பார்கள் என்றிருந்தால் ஹௌவல் து குலுப முலு அவர்களை ஆட்சி செய்யக்கூடிய அரசர்களுடைய உள்ளத்தை மிருதுவான தன்மையாலும் இரக்கமான தன்மையாலும் நான் நிரப்பி விடுவேன் இதே அடியார்கள் ஃபைனல் உபад இதே அடியார்கள் اذا அஸா அஸவுனி எனக்கு மாற்றம் செய்வார்கள் என்றிருந்தால் ஹவ்வல்து குலூப முலுக்கீஹி பிஸ் சக்தி வன் அவர்களுடைய அந்த அரசர்களுடைய உள்ளத்தை கடினத் தன்மையாலும் இரக்கமற்ற தன்மையாலும் மாற்றி கொடும் கோ அரசர்களாக மாற்றி விடுவேன் فلا தஸ்பு அதற்கு பின்னால் உங்களுடைய ஜனாதிபதிக்கோ ஆட்சியாளர்களுக்கோ நீங்கள் ஏச வேண்டாம் திட்ட வேண்டாம் ஏன் உங்களுடைய அமல்கள் தான் உங்களுக்கு ஆட்சியாக வந்திருக்கிறது கண்ணியமான சகோதரர்களே இதை எப்படி விளங்கலாம் தெரியுமா எங்களுக்கு ஒரு கெட்ட அரசர் வந்துட்டார்னா அல்லாஹ் எங்களோடு கோபப்பட்டிருக்கிறான் என்பதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம் ஒரு நல்ல நல்லரசர் என்றா எங்களுக்கு சார்பான ஆட்சிண்டா இப்ப விளங்கிக் கொள்ளலாம் முஸ்லிம்கள் ஆகிய இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்களுடைய அமல்கள் சீரும் சிறப்புமாக இருக்கி அல்லாஹுவ சந்தோஷப்படுத்தக்கூடிய அமல்களாக இருக்கி என்று விளங்கலாம் மூசா அலைஹிஸ் சலாம் அவர்கள் அல்லாஹு தாலா கேட்கின்றார்கள் கைஃப் அ ந ரிஃப் ரிவாக்கமின் சஹதி அல்லாஹ் உன்னுடைய அந்த நீ எங்களோடு இறக்கப்பட்டிருக்கிறாயா அல்லது கோபப்பட்டிருக்கிறாயா என்பதை நாங்கள் எப்படி விளங்குகிறது ஃபவு அல்லாஹு இல்லா மூசா மூசா சலாம் அவர்களுக்கு வகை அறிவிக்கிறான் இதா சல்லத்து அலைக்கும் ஹியாருக்கும் உங்களுக்கு நான் நல்ல ஆட்சியார்களை நியமித்தால் நல்ல ஆட்சியாளர்களை உண்டாக்கினால் இது நான் உங்களோடு இறக்கப்பட்டிருக்கிறேன் என்பதுக்குண்டான அடையாளம் இதா சொல்லத்து அலைக்கும் சிறாரக்கும் உங்களுடைய இந்த விடயங்களை ஒரு கொடுங்கோள் அரசனிடம் ஒப்படைத்தால் மனமுரண்டாக அநியாயம் செய்யக்கூடிய உங்களோடு கோபப்பட்டிருக்கிறேன் என்பதற்குண்டான அடையாளம் இந்த நிலைமை எங்களுடைய இந்த நாட்டில் இந்த ரெண்டு கிழமைக்குள்ளால விளங்குறது கேளும் அன்பான சகோதரர்களே வாலிபர்களே வாலிப பெண்களே தாய்மார்களே சகோதரிகளே ஆக இந்த அடிப்படையில் எங்களுடைய அமல்களை நாங்கள் கொள்வோம் இந்த பயங்கரமான பாவங்களுக்கு இரவுல செய்யக்கூடிய இந்த மொபைல் போனின் மூலமாக இந்த ஒன்லைனின் மூலமாக இந்த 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 சாதனங்களின் மூலமாக செய்யக்கூடிய பாவங்களுக்கு முழுமையாக நாம் தௌபா செய்து அல்லாஹின் பக்கம் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் நாம் தௌபா செய்து அதிகமாக இஸ்தபார் செய்வோம் என்றிருந்தா இந்த அடுத்த கிழமை எங்களுக்கு சார்பான ஆட்சி உண்டாகும் நிம்மதியான நிலவும் உண்டாகும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் குறையும் சாமான்களுடைய எங்களோடு நல்ல மக்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள் நல்ல ஆட்சி உண்டாகும் அமைச்சர்கள் உண்டாகுவார்கள் இது சகோதரர்கள் எங்களுடைய அம்மல்களோட சம்பந்தப்பட்ட விடயம் இஸ்திபாரோடு சம்பந்தப்பட்ட விடயம் எனவே சகோதரர்களை அதிகமாக இஸ்திபார் செய்வோம் அதிகமாக தௌபா செய்வோம் சகோதரர்களே விலை குறைவதற்கு நல்லாட்சி உண்டாகிறதுக்கு மிக அடிப்படை காரணம் சகோதரர்களே அதிகமாக இஸ்திஃபார் செய்வது குறிப்பாக பெண்களுக்கு சொல்கிறேன் அஞ்சு நேரம் நாங்க வீட்டுல தொழுகிறோம் நாங்க எங்கட மொபைல் போனுக்கு எங்கட இணையதளங்களுக்கு எங்களை தொலை தொடர்பு சாதனங்களுக்கு எவ்வளவு நேரம் கொடுக்கிறோம் எல்லாத்தையும் முட்டு போட்டு அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னால ஒரு நேர தொழுகைக்கு பின்னால எரநூறு இஸ்திகுஃபார் சராசரி ஒரு மனிதனின் மூலமாக ஆயிரம் இஸ்திகார் குறிப்பாக இந்த காலத்தில் சொல்றேன் தேர்தல் காலம் மிக முக்கியமான காலம் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்கள் எங்களுக்கு மிக முக்கியமான காலம் அப்போ ஒரு மனிதனின் மூலமாக ஆயிரம் இஸ்திகுஃபார் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் ஐயாயிரம் இஸ்திபார் பத்து பேர் இருந்தால் பத்தாயிரம் இஸ்திஃபார் ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் எத்தனை மில்லியன் எத்தனை டில்லியன் இஸ்திஃபார்கள் சகோதரர்களே ஞாயிற்று கிழமை எங்களுக்கு சார்பான நல்ல ஒரு அரசர் ஜனாதிபதி உண்டாக இருப்பார் எனவே சகோதரர்களே அதிகமாக இஸ்துபார் செய்வோம் தௌபாக்கல்ல ஈடுபடுவோம் இந்த டிவிகளை முழுமையாக ஓ பண்ணி போட்டு குறிப்பாக சொல்றேன் எங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த மகிழ்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இது வேற தலைப்புல பேசணும் சகோதரிகளே அந்த டிவி அப்படியே மூடி போட்டு அதை உடைச்சி வீசினாலும் பிரச்சனை இல்லை அவைகளை முழுமையாக உடைச்சி தள்ளிட்டு இந்த பாட்டை இந்த படத்தை இந்த சீரியலை இதை முழுமையாக இதற்கு நாங்கள் தௌபா செஞ்சு ஒரு நல்ல இஸ்துஹாருடைய வீடாக தீனுடைய வீடாக நாங்கள் குரான் உதவக்கூடிய வீடாக மாற்றுவோம் என்றிருந்தால் இந்த நிலைமைகளை நிச்சயமாக அல்லாஹ் உண்டாக்குவான் எந்த நிலைமை தெரியுமா ஒரு பத்து வருடத்துக்கு முன்பதாக எங்களுடைய இந்த நாட்டில் எப்படி நாங்கள் நிம்மதியாக விலை குறைவாக சாமனை வாங்கி நிம்மதியாக பிரயாணம் செஞ்சு நிம்மதியாக எங்களுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை செஞ்சோமோ நல்ல நிலைமைகளாக வாழ்ந்தோமோ நிம்மதியாக வாழ்ந்தோமோ அந்த நிலைமைகளை அல்லாஹ் உண்டாக்குவான் எனவே சகோதரர்களே அந்த அதிகமாக இஸ்திஃபார் செய்யக்கூடிய தௌபா செய்யக்கூடிய அல்லாஹின் பக்கம் திசை திரும்பக்கூடிய அதிகமாக தொழக்கூடிய நன் மக்களாக அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹூ நம்மனை குருள்வானாக